கோவை வடக்கு மாவட்ட திமுக சார்பில் மேட்டுப்பாளையத்தில் பேரறிஞர் அண்ணா நினைவு நாள் அமைதி பேரணி நடைபெற்றது. தமிழ்நாடு மின்சாரம் மதுவிலக்கு மற்றும் ஆயத்தீர்வுத்துறை அமைச்சர், மாவட்ட பொறுப்பு அமைச்சர் வி.செந்தில்பாலாஜி அவர்களின் வழிகாட்டுதலில், கோவை வடக்கு மாவட்ட திமுக செயலாளர் தொண்டாமுத்தூர் அ.ரவி தலைமையில் பேரறிஞர் பெருந்தகை அண்ணா அவர்களின் 56ஆவது நினைவு நாளன்று இன்று காலை கோவை வடக்கு மாவட்ட திமுக சார்பில் மேட்டுப்பாளையம் பேருந்து நிலையத்திலிருந்து பெண்கள் மேல்நிலைப்பள்ளி வழியாக சென்று மேட்டுப்பாளையத்தில் உள்ள பேரறிஞர் அண்ணாவின் திருவுருவச் சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்நிகழ்வில் திமுக தலைமை செயற்குழு உறுப்பினர்கள் டி.ஆர். சண்முகசுந்தரம், டி.பி. சுப்பிரமணியன், கோவை வடக்கு மாவட்ட அவைத்தலைவர் புருஷோத்தமன், கோவை வடக்கு மாவட்ட துணை செயலாளர் அசோக் ஆறுகுட்டி, பொதுக்குழு உறுப்பினர்கள் நவீன், பூர்ணிமா, கூடலூர் நகர கழக செயலாளர் அறிவரசு, காரமடை கிழக்கு ஒன்றிய செயலாளர் கல்யாணசுந்தரம், காரமடை மேற்கு ஒன்றிய செயலாளர் சுரேந்திரன், காரமடை நகர செயலாளர் வெங்கடேஷ், மேட்டுப்பாளையம் வடக்கு நகர செயலாளர் முகமது யூனுஸ், மேட்டுப்பாளையம் தெற்கு நகர செயலாளர் முனுசாமி, மாவட்ட இளைஞரணி அமைப்பாளர் ஹக்கீம், மாவட்ட இளைஞரணி துணை அமைப்பாளர்கள் விக்னேஷ்குமார், தடாகம் சூரியன் தம்பி, மேட்டுப்பாளையம் வடக்கு நகர துணை அமைப்பாளர் MRD மோகன், மேட்டுப்பாளையம் தெற்கு நகர துணை அமைப்பாளர் கலையரசன், காரமடை மேற்கு ஒன்றிய இளைஞரணி துணை அமைப்பாளர் செந்தூர் மணி மற்றும் கோவை வடக்கு மாவட்ட திமுக நிர்வாகிகள், தலைமை கழக நிர்வாகிகள், மேயர், தலைமை செயற்குழு பொதுக்குழு உறுப்பினர்கள், பகுதி, ஒன்றிய, நகர, பேரூர் செயலாளர்கள் மற்றும் வட்டக்கழக செயலாளர்கள், அனைத்து உள்ளாட்சி பிரதிநிதிகள், வட்டக்கழக நிர்வாகிகள், கழக செயல் வீரர்கள் கலந்து கொண்டனர்.
சரி சரி சரி, விடு விடு. ஓகேங்க மேடம், இப்போ கூப்பிட சொல்லுங்க மேடம்.